Hi friends, welcome to our channel. Today வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் jackfruit payasam தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த payasam செய்கிறதுக்கு ஃபிஃப்டி கிராம் அளவு பாசிப்பருப்பை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த payasam செய்கிறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு அளவு பலாப்பழத்தை அது உள்ளே இருக்க கொட்டை எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அது கூட அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இந்த வெள்ளை பாகு வந்துட்டு நம்மளுக்கு திக்காலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தாலே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை நான் வடிகட்டிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு நெய் நல்லா காஞ்சதும் பத்துலேருந்து பதினஞ்சு அளவு முந்திரியை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதே நெய்யில் திராட்சையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போது இந்த கடாயிலேயே நாம் ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளை பாகுவை இதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை அப்படியே சேர்த்தோன்னா அதில் டஸ்ட்டு நிறைய இருக்கும், அதனால தான் நாம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்க்குறோம். இப்போ நாம் இது கூட வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு பருப்பு கெட்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மசிச்சு விட விட நம்மளுக்கு பருப்பு நல்லா மசிஞ்சிடும். ரொம்பவும் மசிச்சு விட்டுறக்கூடாது, நம்மளுக்கு சாப்பிடும் போது பருப்பு அதில் கொஞ்சமாவது தெரியணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் அரைச்சி வச்சுருந்த பலாப்பழத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நாம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துட்டோன்னா பருப்பு நல்லா மசியாது. ஆனால் பருப்பு மசிஞ்சதுக்கப்புறம் palapalam இந்த மாதிரி சேர்க்குறப்ப நம்மளுக்கு சீக்கிரத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பலாப்பழத்தோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நாம் நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஏலக்காயை பவுடராக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்குறப்ப நம்மளுக்கு வாசனையும் நல்லா இருக்கும். இப்போ இதில் நான் தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன்.
உங்களுக்கு payasam திக்காக வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்தாலே போதும்.
தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நாம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்குமே நாம் நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ நான் இதில் கடைசியாக வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். payasam இப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு லிக்விடாக தெரிஞ்சாலும் ஒரு ஆஃப் அன் அவர் கழித்து பார்க்குறப்ப நம்மளுக்கு இது நல்லா கெட்டியாயிடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், palapalam payasam ரெடி ஆயிடுச்சு.
வீட்டில் இருக்க பொருளை வச்சே நாம் ஈஸியாக இந்த பாயசத்தை ரெடி பண்ணிட்டோம். பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் பால்லாம் வச்சு நாம் இந்த பாயசத்தை செஞ்சுருக்கிறதால உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தியான payasam இது. ஸோ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.